ஒரு நாள் தீபம் ஏத்தது உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்கறாங்க. இவ்வளவு கழுவி கழுவி ஊத்திய உனக்கு புத்தி வரல, உனக்கு அறிவு வரல, நீ முட்டாளா தான் இருப்பேன்னு சொன்னா நாங்க என்ன பண்ண முடியும்? நீதிபதியை அவமதிக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருக்கு. அதுவும் ஒரு ஜாதியை வைத்து, எந்த ஜாதியை வச்சு நீ இழிவுபடுத்தினாலும் தவறுதான். அப்போ ஒரு இவரை பார்ப்பன ஜாதி, பார்ப்பன ஜாதி, RSS கைக்கூலி, பாஜக கைக்கூலி நீ தொடர்ந்து இப்படி பேசுறீங்கன்னு சொன்னா அப்போ தமிழ்நாட்டுல என்ன மாதிரியான ஒரு நிலைமை இருக்கு இன்னைக்கு? தமிழக அரசு இது எவ்வளவு ஜவ்வு மாதிரி இழுக்கிறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவங்க ஓட்டு வங்கி, இஸ்லாமியரோட ஓட்டு வங்கி. இப்போ ஒரு இஸ்லாமியர், இப்போ இவங்க என்ன சொல்லுவாங்க, இப்ப நீங்க சமூக வலைத்தளம்லாம் பாருங்க,
ஆனா அங்க இருக்கிற இஸ்லாமியர்களே வந்து நாங்க என்ன பிரச்சனையும் பண்ணலையே, எங்களுக்கு தேவையில்லையே அது அப்படின்னு சொல்றாங்க.
இவங்களுக்கு இஸ்லாமிய பிரிவினைவாத அடிப்படைவாத அமைப்புகளுக்கு அவங்களுக்கு கூஜா தூக்கணும். அங்க இருக்கக்கூடிய ஹைகோர்ட் தீர்ப்பை மதிக்கவில்லை என்று சொன்னால், ஒரு முறைக்கு ரெண்டு முறைக்கும் அவங்க மதிக்கலன்னு சொன்னாக்கா தாராளமாக 356வது பிரிவை பயன்படுத்தி இந்த அரசாங்கத்தை கலைக்கலாம். அதுக்கான அதிகாரம் மத்திய அரசுக்கு உண்டு. நம்ம போராட்டமும் நடத்தல,
இல்ல, நவாஸ்கனி பிரியாணி சாப்பிட போனவரே இப்ப வரல.
வரல. இப்ப முழுக்க முழுக்க இந்த பிரச்சனை காரணமே நவாஸ் கனி தானங்க.
ஆமா,
நீங்க நவாஸ் கனி அங்க போகாம இருந்தா அண்ணாமலையா அந்த கேள்வியை கேட்க போறாரு, இவங்க ஏன் கோர்ட்டுக்கு போக போறாங்க, இதெல்லாம் இந்த பிரச்சனை நடக்க போதா?
நிச்சயமா.
அப்ப முழுக்க முழுக்க இந்த பிரச்சனை காரணம் யாரு? இவங்க தான். அப்ப 2014 தீர்ப்பு நடைமுறைப்படுத்துன்னு சொன்னாக்கா இப்ப அந்த தீர்ப்பு காலாவதி ஆகி போயிடுச்சுல. இப்போ தனி நீதிபதி இந்த தீர்ப்பு கொடுத்துட்டாரு, சரி தனி நீதிபதி பார்ப்பன அவர் பிரச்சனை உங்களுக்கு, இப்ப ரெண்டு நீதிபதி கொடுத்தாங்கல்ல, அப்ப அதையாச்சும் அமல்படுத்தணும்ல.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் சமூக ஊடக பொறுப்பாளர் ஃபயர் சதீஷ் அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
சார், திருப்பரங்குன்றம் தீபம் ஏத்துறதுக்கு கூட நீதிமன்றத்தை போய் நம்ம வந்து பர்மிஷன் வாங்கி நம்மளுடைய உரிமையை கேட்டுதான் தீபம் ஏத்தணுமா அப்படின்னு மக்கள் எல்லாருமே வந்து அவ்வளவு கோபமாக இருக்காங்க. ஆனா கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது தமிழர்களுடைய பண்டிகை, இந்துத்துவாக்கு இந்த இடத்துல வேலையே கிடையாது அப்படின்னு சட்டத்துறை அமைச்சர் வந்து ரகுபதி அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்படின்னா கார்த்திகை தீபம் நம்மளுடைய பண்டிகை இல்லையா?
கடவுளே இல்லைன்னு சொல்றவங்க அந்த கும்பல் ஒட்டுமொத்தமும் கடவுளே கிடையாது, அதுவும் முக்கியமாக இந்து மத கடவுளே கிடையாதுன்னு சொல்றவங்க இதை பத்தி பேசுறதுக்கு தகுதி கிடையாது. முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், திமுக என்றாலே அது இந்துக்களுக்கு விரோதமான கட்சி தான். திமுக என்றாலே இந்து சம்பிரதாயங்களுக்கும் இந்து கோட்பாடுகளுக்கும் எதிரான கட்சி தான். அது ஆரம்பத்திலிருந்தே, அதாவது அண்ணா காலத்திலிருந்து நம்ம சொல்ல முடியாது, கலைஞர் கருணாநிதி காலத்திலிருந்து இது நடைமுறையில் இருக்கு. இப்போ வந்து ஸ்டாலின் ஆட்சியில இன்னும் அதிகமாயிருச்சு. இந்து எதிர்ப்புங்கிறது, இந்து விரோதம்ங்கிறது, இந்துக்களோட பண்டிகைகளாக இருந்தாலும் இந்துக்களோட வழிபாட்டு தலங்களாக இருந்தாலும் அதை வந்து முடக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக இந்த இந்து விரோத ஸ்டாலின் அரசாங்கம் இன்னைக்கு மாறிடுச்சு. அவங்க முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களோட வாக்கு வங்கிக்காக, சிறுபான்மையினர் வாக்கு வங்கிக்காக எந்த எல்லைக்கும் போவாங்கிறதுக்கு இந்த வழக்கோட தீர்ப்புல இவங்க மதிக்காதே ஒரு உதாரணம். ஏன்னா இப்போ இவ்வளவு அடமெண்டா நான் பண்ணவே முடியாது அப்படின்னு இருக்கிறாங்கன்னு சொன்னா இதுக்கு காரணம் அது சிறுபான்மை ஓட்டு தான். அப்ப இந்த சிறுபான்மை ஓட்டுக்காக இன்னைக்கு மலை மேல தீபம் ஏற்ற விடாத பண்ணவங்க நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, என் ஊருக்குள்ள தீபம் ஏற்ற விட மாட்டாங்க, நாளைக்கு என் தெருக்குள்ள விட மாட்டாங்க, என் வீட்டுக்குள்ள விட மாட்டாங்க. இது நடக்கும். இது நாம இதை கண்டிக்காம இதை நம்ம இப்படியே விட்டுட்டோம்னா, நம்ம ஒத்துமை இல்லாம தொடர்ந்து நம்ம திமுகவுக்கு இந்த விஷயமே தெரியாத இந்துக்கள் வாக்களிச்சாங்கன்னு சொன்னாக்கா நாளைக்கு கண்டிப்பாக தமிழகத்துல எந்த கோவிலும் இருக்காது, எல்லா கோவிலுமே இருக்காது, எந்த கோவிலுமே நம்ம வழிபட முடியாது, நம்ம வீட்டிலேயே நம்ம வழிபட முடியாது. அந்த அளவுக்கு நிலைமையை கண்டிப்பாக இந்த திமுக அரசு கொண்டு வந்துடும்.
இப்போ கனிமொழி சொல்லியிருக்காங்க, கார்த்திகை தீபமே முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறமும் வந்து தீபம் ஏத்தணும் அப்படின்னு சொல்றது வந்து வியப்பா இருக்கு. எந்த இடத்துல வந்து இருந்துகிட்டு பேசுறாங்க அப்படின்னு, இவங்க எதுக்காக இந்த மாதிரியான பிரச்சனைகள் பண்றாங்க? இந்த சங்கிகள் எல்லாமே பண்றது எல்லாமே RSSும் பாஜகவும் வந்து தமிழ்நாட்டில் காலோச்ச வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த மாதிரி பிரச்சனையை ஏற்படுத்துறதாக வந்து கனிமொழி சொல்றாங்க.
கனிமொழிக்கு கார்த்திகை தீபம் பத்தி என்ன தெரியும்? அது சுத்தமான இந்து பெண் யாராச்சும் பேசினா பரவாயில்ல. உங்களுக்கு தான் திருப்பதி கோயிலுக்கு உங்களுக்கு உண்டியலுக்கு எது பாதுகாப்புன்னு கேட்ட கூட்டம் தானே உங்க கூட்டம். அதே போல மாரியம்மனுக்கு மாதவிடாய் வருமானு கேட்டவன் தான் உங்க அப்பன். நீங்களாம் இந்து கடவுளை பத்தி பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? அது எங்களோட பண்டிகை. அது முருகன் வந்துட்டு எங்க முப்பாட்டன், எங்களோட தமிழ் கடவுள். தமிழ் கடவுளுங்கிறதா அவர் இந்து கடவுள் இல்லைன்னு ஆயிட முடியாது. இந்து கடவுள் அனைவருமே எங்களுடைய கடவுள் தான். நாங்க தமிழ் கடவுள் நீங்க தான் பிரிச்சு பார்ப்பீங்க. ஏன்னா நீங்க கடவுள் இல்லைன்னு சொல்ற கும்பல். நீங்க தான் தமிழ் கடவுள், இந்தி கடவுள், முஸ்லீம் கடவுள், நீங்க வந்துட்டு தெலுங்கு கடவுள் பிரிச்சு பார்ப்பீங்க. நாங்க அப்படி பார்க்க மாட்டோம். நாங்க அது வந்துட்டு நீங்க காளியம்மாவாக இருந்தாலும் சரி, மாரியம்மாவாக இருந்தாலும் சரி, முருகராக இருந்தாலும், விநாயகராக இருந்தாலும், ராமராக இருந்தாலும், விஷ்ணு சிவனாக இருந்தாலும், ஏன் நம்ம காட்பாடி முனீஸ்வரராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நாங்க அதை இந்து கடவுளாக தான் நாங்க பாக்குறோம். நாங்க பிரிச்சுலாம் பார்க்க மாட்டோம். உங்களை மாதிரி பிரிச்சாலும் சூழ்ச்சி எங்க கிட்ட கிடையாது. நாங்க ஒட்டுமை, இது முருகருக்கு மட்டுமல்ல, இது சாதாரண ஒரு சின்ன கோவிலுக்கு ஒரு பிரச்சனை வந்தா கூட நாங்க வருவோம், நாங்க குரல் கொடுப்போம். ஏன்னா நீங்க இருக்கீங்க இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பாகவும் கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பாகவும் நீங்க இருக்கும்போது இந்துக்களுக்கு பாதுகாப்பா இந்து முன்னணி, பிஜேபி, RSS இருக்கக்கூடாதான்னு? அப்ப எங்களுக்கு யார் தான் பாதுகாப்பு? இவ்வளவு பெரிய கட்சி எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும்போது இந்துக்களுக்கு போராடக்கூடிய ஒரு பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவை ஆளும்போது தமிழ்நாட்டுல இவ்வளவு அவல நிலைமையில நாங்க இருக்கிறோம். நான் இதே காங்கிரஸ் அங்க ஆடுறாங்க, இன்னைக்கு நாங்க எப்படி இங்க இருக்க முடியுமா இந்துக்கள்? இது இப்ப நாளைக்கு எடுத்துங்க, நாளைக்கு டிசம்பர் 6, நாளைக்கு போராடக்கூடியவங்களாம் யாரு?
அவங்கெல்லாம் என்ன இவங்களா தியாகிகளா? நாளைக்கு டிசம்பர் 6 பாபர் மசூதி இடிப்பு தினம்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்துவான், போராட்டம் நடத்துவான். அதுக்கெல்லாம் 144 பாயாதா? அதுக்கெல்லாம் 144 கொடுக்க மாட்டீங்களா? அதுக்கெல்லாம் தடை பண்ண மாட்டீங்களா? போலீஸ் அனுமதி மறுக்காதா? நாளைக்கு எல்லாத்துக்கும் போலீஸ் அனுமதி கொடுப்பான். எங்க வேணா போய் ஆர்ப்பாட்டம் பண்ணு, அவன் பிரதமர் அவ்வளவு பேச்சு பேசுவான், ஆனா யாரு மேல நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஒரு பாரத பிரதமரை அவ்வளவு இழிவா நாளைக்கு பேசுவான், ஆனா ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இது தமிழ்நாடு, தமிழ்நாடு தாலிபான் நாடு, இது தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய நாடு, பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய நாடு, பயங்கரவாதிகளை போற்றி புகழக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அப்போ தமிழ்நாடு என்பது முழுக்க முழுக்கவே இந்துக்களுக்கு விரோதமான ஒரு அரசாங்கம் இன்னைக்கு இருக்குது. இப்ப தமிழ்நாடு முழுக்கவே இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல ஏற்பட்ட நிலைமை நாளைக்கு திருவண்ணாமலையில் ஏற்படும், சுவாமி மலையில் ஏற்படும், திருத்தணியில் ஏற்படும், எல்லா மலையிலுமே இந்த பிரச்சனையை இவங்க உருவாக்குவாங்க.
ஆனா இப்போ வரைக்குமே வந்து எந்த ஒரு இந்துத்துவ அமைப்புகளுமே வந்து பிரச்சனையை வந்து ஏற்படுத்தவே இல்லை. அவங்களும் எந்த ஒரு மனுக்களும் வந்து கொடுக்கவே இல்லை. திமுக எம்பி வந்து தமிழ்ச்செல்வன் சொல்லியிருக்காரு, நீங்க இன்னைக்கு வந்து இப்படி ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு சொன்னாவே அதுக்கு காரணம் அங்க ஒரு இஸ்லாமியர் வந்து ஆடு வெட்டுவேன் கோழி வெட்டுவேன் அங்க போனதுனாலதான் திருப்பரங்குன்றம் இந்த நிலைமைக்கு வந்திருக்கு, இல்லைன்னா அவங்க அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்திருப்பாங்க அப்படின்னு ஒரு திமுக எம்பி இவ்வளவு தெளிவாக சொல்றாரு. ஆனா தமிழக முதல்வர் வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் ஏன் அந்த மாதிரி ஒரு பேச்சு பேசுறாரு?
முட்டாள் முதல்வருங்க தமிழக முதல்வர், முட்டாள் முதல்வர். அவருக்கு அந்த அளவுக்கான ஞானம் கிடையாது. அந்த அளவுக்கு அறிவு இருந்திருந்தா அவர் என்ன பண்ணிருக்கணும்? தீர்ப்பு வந்த உடனே தீபம் ஏற்றுங்கன்னு சொல்லியிருக்கணும். ஏன்னா தீபம் ஏற்றக்கூடாது என்று எந்த இஸ்லாமிய அமைப்பும் சொல்லலை. உங்களுக்கு மாறாக ஏற்றிக்கொள்ளலாம்னு அவங்க கடிதமே கொடுத்துருக்குறாங்க கோர்ட்ல. கரெக்டா இல்லையா? அந்த இஸ்லாமிய கூட்டமைப்பு ஒரு கடிதம் கொடுத்துருக்குறாங்க, நீங்க ஏற்றிக்கொள்ளலாம். ஏன்னா அந்த தீபத்தூண் என்பது தர்கால இருந்து 15 மீட்டர் தள்ளி தான் இருக்கு, அதனால நீங்க ஏற்றிக்கொள்ளலாம்.
200 அடி வித்தியாசம் இருக்கு.
இவங்க என்ன பிரச்சனைனா, இந்த இந்து அமைப்புகள் போய் அந்த தர்காவை இடிச்சிருவாங்க, அந்த தர்காவுக்கு ஏதாவது சேதத்தை உண்டு பண்ணிடுவாங்கன்னு வேணும்னு இந்துக்கும் முஸ்லீமுக்கும் கலவரத்தை உண்டு பண்ணி ஓட்டு வங்கி அரசியலுக்காக இது செய்யக்கூடிய நாடகம் தான் இந்த இந்து விரோதி மு க ஸ்டாலினுடைய செய்கை.
ஆனா தமிழக முதல்வர் வந்து மத நல்லிணக்க பிரச்சனை ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்க ஏற்கனவே இதை தான் நாங்க சொன்னோம், இந்த மாதிரி பிரச்சனை வருங்கிறதுக்காக தான் நாங்க இந்த தீபம் ஏத்துறதுக்கே வந்து நாங்க வந்து எந்த ஒரு அனுமதியும் நாங்க கொடுக்கல அப்படின்னு வந்து கோர்ட்ல அவங்க நேற்று வாதத்தை வச்சிருக்காங்க. ஆனா இப்ப வரைக்குமே எந்த மத நல்லிணக்க பிரச்சனை வரும் அப்படி எந்த ஒரு பிரச்சனைகளுமே ஏற்படவே இல்லை அப்படின்னு வந்து நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனா அவர் மேலேயே அவமதிப்பு வழக்கும் போடலாம் அப்படின்னு வந்து திமுக ஐடி விங்ல இருந்து கூட்டணி கட்சிகள் வரைக்குமே பேசிட்டு இருக்காங்க. நீதிபதி அவர்கள் ஆனா அதுக்கு வந்து கண்டிப்போட வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா நீதிபதிகள் கிட்ட ரௌத்திரம் பழக வேண்டாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் முன்னாடி வச்சிருக்காங்க. ஏன் திமுக அரசு நீதிமன்ற தீர்ப்பையும் வந்து மதிக்காம வந்து செயல்படுது?
நீதிமன்ற தீர்ப்பு மட்டும் மதிக்கிறவங்க நீதிபதியே மதிக்கலங்க. நீதிபதி இன்னைக்கு என்ன சொல்றாங்க? பார்ப்பன கைக்கூலி, RSS கைக்கூலி, பாஜக கைக்கூலின்னு அவர் பிறந்த அந்த இனத்தை வைத்து இன்னைக்கு அரசியல் செய்யக்கூடிய ஒரு நிலைமையில இன்னைக்கு இருக்கு. ஒரு நீதிபதிக்கே இன்னைக்கு பாதுகாப்பு இல்லை. நீதிபதியை அவமதிக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருக்கு. அதுவும் ஒரு ஜாதியை வைத்து, எந்த ஜாதியை வச்சு நீ இழிவுபடுத்தினாலும் தவறுதான். அப்போ ஒரு இவரை பார்ப்பன ஜாதி, பார்ப்பன ஜாதி, RSS கைக்கூலி, பாஜக கைக்கூலி நீ தொடர்ந்து இப்படி பேசுறீங்கன்னு சொன்னா அப்போ தமிழ்நாட்டுல என்ன மாதிரியான ஒரு நிலைமை இருக்கு இன்னைக்கு? அப்போ இதை கட்டுப்படுத்தணும்னா இங்க தயவு செஞ்சு 356வது பிரிவை பயன்படுத்தி இந்த அரசாங்கத்தை கலைக்கணும். ஏன்னா 2 முறை உங்களுக்கு GR Swaminathan தான் உங்களுக்கு பிராமணன். அப்ப 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு நேற்று விசாரிச்சாங்களா? அவங்க யாரப்ப? அப்ப அவங்கள நீங்க என்ன சொல்லுவீங்க? அவங்க இவர் செஞ்சது சரின்னு சொல்றாங்க. தனி நீதிபதி கொடுத்த தீர்ப்பு சரி, தனி நீதிபதியுடைய கருத்து சரியான கருத்து, தனி நீதிபதி அவருடைய சொந்த கருத்தை சொல்லல, பொதுவா தான் சொல்லியிருக்காரு. மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய கருத்தை தான் அவர் சொல்லியிருக்காரு. இது தீபத்தை ஏத்தனாதான் மத நல்லிணக்கம் ஏற்படும் தெளிவா சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் தீபம் ஏத்தது உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு கேக்குறாங்க. இவ்வளவு கழுவி கழுவி ஊத்திய உனக்கு புத்தி வரல, உனக்கு அறிவு வரல, நீ முட்டாளா தான் இருப்பேன்னு சொன்னா நாங்க என்ன பண்ண முடியும்?
ஆனா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, மதுரை மக்கள் வந்து வளர்ச்சியை மட்டும்தான், வளர்ச்சி அரசியலை தான் அவங்க விரும்புறாங்க. ஆனா வந்து தேவையில்லாத அரசியல், இந்த தீபம் ஏத்துறதுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி அதுல அரசியல் பண்ணணும்னு வந்து மதுரை மக்கள் வந்து விரும்பல. நாங்க எய்ம்ஸ் மருத்துவமனை, மெட்ரோ ரயில் திட்டம், இதை தான் வந்து மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதையெல்லாம் வந்து தடுக்கக்கூடிய பாஜக அரசு ஆனா இதுக்கு மட்டும் ஏன் வந்து இப்படி வரிஞ்சு கட்டிக்கிட்டு வருதுன்னு பேசுறாரு.
இதுதான் நாங்க திரும்ப அவரை கேட்கறோம். என்ன கேட்கறோம்னா, மொத்த போலீஸையும் கூட்டு போய் மதுரையில் நிக்க வச்சிட்டீங்கல்ல, ஏன் இந்த பாதுகாப்பு பெண்களுக்கு கொடுக்கப்படல? எத்தனை பாலியல் பலாத்காரம், எத்தனை படுகொலைகள், துப்பாக்கி கலாச்சாரம் தலை தூக்கிருச்சு. என் இந்துக்களை ஒடுக்குவதற்கும் பாஜகவை கைது பண்றதுக்கு மட்டும் தான் நீங்க போலீஸை பயன்படுத்துறீங்க. மத்தபடி மக்களுடைய பாதுகாப்புக்கு நீங்க போலீஸை பயன்படுத்துறதே இல்லையே. இன்னைக்கு குற்றங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய மாநிலமாக தமிழகம் மாறிடுச்சு. அப்ப அந்த குற்றங்களை தடுக்கக்கூடிய போலீஸை பாஜக பின்னாடியே திரிய விடுறீங்க, இந்து முன்னணி பின்னாடியே திரிய விடுறீங்க, கோவில் கோவிலா போய் அவங்களுக்கு பாதுகாப்பு, கோயிலுக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க. என்னத்துக்கு? போலீஸோட வேலையை செய்ய விடுங்க, போலீஸோட வேலையை செய்ய விடுங்க. போலீஸ் வேலையை செய்ய விடுறது கிடையாது. என்னமோ போலீஸை வந்து பாஜகவுக்கு செக்யூரிட்டி கார்டு மாதிரி வச்சிருக்கீங்க நீங்க, இந்து முன்னணிக்கு செக்யூரிட்டி கார்டு மாதிரி வச்சிருக்கீங்க நீங்க, கோவில்களுக்கு செக்யூரிட்டி கார்டு மாதிரி வச்சிருக்கீங்க. நான் என்ன கேட்கிறேன், இந்து அறநிலையத்துறை என்பது என்ன? இந்து கோவில்களை பாதுகாக்கணும். உங்களோட வேலை என்ன? கும்பாபிஷேகம் நடத்தணும், குடமுழுக்கு நடத்தணும், வருஷம் வருஷம் திருவிழா நடத்தணும், இதானே உங்க வேலை. அப்ப இந்த சம்பிரதாயத்துல ஒண்ணுதானே தீபம் ஏத்துறது. அப்ப அந்த வேலையை தான் நீ செய்யணும். அப்ப இந்து எங்களோட உண்டியில காசுல தான் சம்பளம் வாங்குற சேகர் பாபு உள்பட அங்க இருக்கக்கூடிய இந்து அறநிலையத்துறையை ஏற்ற முடியாதுன்னு சொன்ன செயல் அதிகாரி அவர் உள்பட எல்லாருமே யாருக்கு உண்டியல்ல கொடுக்குற காசை தான் சம்பளம் வாங்குறீங்க? நாங்க போடுற தட்டுல போடுற காசு தானே சம்பளம் வாங்குறீங்க. அப்ப எங்க காசையே வாங்கிட்டு எங்களுக்கு எங்க காசுல சம்பளத்தையும் வாங்கிட்டு எங்க காசு எல்லா ஃபெசிலிட்டி நீங்க அனுபவிச்சுட்டு, இந்த கார் உள்பட, காருக்கு போற டீசல் உள்பட, இவங்க போயிட்டு வர எல்லாமே எங்களோட பணம், எல்லாத்தையுமே எங்க கோயில் காசு அனுபவிச்சுட்டு எங்க கோயில தீபத்தை நீ ஏத்த விட மாட்டேன்னு சொன்னாக்கா யாரா நீங்களா? யாரா நீங்க? உங்களை நாங்க என்ன பண்ணணும்? உங்களை இந்த 4 வருஷத்துல இந்துக்கள் எந்த கலவரம் பண்ணா? ஒரு கலவரம் சொல்லுங்க நீங்க. கலவரம் பண்ணுவான் கலவரம் பண்ணுவான்னாக்கா இந்துக்கள் ஒன்று கோடி நினைச்சாக்கா தமிழ்நாடு வேற மாதிரி ஆயிடும். எச்சரிக்கிறோம் நாங்க மு.க. ஸ்டாலின் அவர்களை. நான் எங்களுக்குள்ள இப்ப ஒத்துமை இல்லாத எங்களோட பலவீனம். இதே இஸ்லாமியர்களை போல கிறிஸ்தவர்களை போல எங்களுக்கு ஒத்துமை வந்துருச்சுன்னு சொன்னாக்கா ஒரு பையன் திராவிடம் இங்க இருக்க மாட்டான். இந்த திராவிடர் பேச வர கடவுள் மறுப்பு கொள்கை சொல்ற ஒருத்தர் இருக்க மாட்டாங்க.
ஆனா இன்னைக்கு வந்து தமிழக முதல்வர் வந்து ஏற்கனவே தீர்ப்பு வந்து 1ஆம் தேதி கொடுத்துட்டாங்க. ஆனா அந்த 2 நாட்கள் வந்து இந்த அறநிலைத்துறையாகட்டும் அதுக்கு மேல்முறையீடு போவதாகட்டும் எதுவுமே செய்யவே இல்லை. ஆனா நேத்து, அதாவது தீபமேற்று 6/5 வரைக்குமே அமைதியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் மேல்முறையீடு போயிருக்காங்க. நேத்து வந்து அந்த அதை வந்து மேல்முறையீடு வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கு, தீபம் ஏற்றலாம்னு சொல்லி. ஆனா நேற்றும் தீபம் ஏற்ற அனுமதிக்கவில்லை. நீங்க வந்து நாங்க உச்ச நீதிமன்றம் போயிருக்கோம், இந்த தீர்ப்பே சரியில்லை அப்படின்னு வாஞ்சிநாதன் வழக்கறிஞர் சொல்றாரு. என்ன காரணத்தினால வந்து உயர் நீதிமன்ற தீர்ப்பையே வந்து அவங்க மதிக்காம இப்படி செயல்பட்டு இப்ப வந்து உச்ச நீதிமன்றம் போயிருக்காங்க? இதுக்கு என்ன தீர்ப்பு எதிர்பார்க்குது தமிழக அரசு?
தமிழக அரசு இது எவ்வளவு ஜவ்வு மாதிரி இழுக்கிறாங்களோ அவ்வளவுக்கு அளவுக்கு அவங்க ஓட்டு வங்கி, இஸ்லாமியரோட ஓட்டு வங்கி. இப்போ ஒரு இஸ்லாமியர், இப்போ இவங்க என்ன சொல்லுவாங்க, இப்போ நீங்க சமூக வலைத்தளம்லாம் பாருங்க,
ஆனா அங்க இருக்கிற இஸ்லாமியர்களே வந்து நாங்க என்ன பிரச்சனையும் பண்ணலையே, எங்களுக்கு தேவையில்லையே அது அப்படின்னு சொல்றாங்க.
இவங்களுக்கு இஸ்லாமிய பிரிவினைவாத அடிப்படைவாத அமைப்புகளுக்கு அவங்களுக்கு கூஜா தூக்கணும். உங்களுக்கு தெரியும், ஜபருல்லாவோட கட்சியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் மனிதநேய ஜனநாயக கட்சியாக இருக்கட்டும், இந்திய யூனியன் முஸ்லீமாக இருக்கட்டும், தவ்ஹீத் ஜமாஅத்தாக இருக்கட்டும், SDPI இருக்கட்டும், இந்த கட்சிகளுக்கெல்லாம் இவங்க வந்துட்டு அவங்கள வந்துட்டு அவங்களுடைய ஆதரவு இவங்களுக்கு வேணும்.
ம்
அதனால தான் அவங்களை திருப்திப்படுத்துவதற்காகத்தான் இந்த வேலையெல்லாம் இவங்க செய்யறாங்க. இவங்க சாமானிய ஒரு இஸ்லாமியனை திருப்திப்படுத்துறதுக்கு இவங்களுக்கு முக்கியம் கிடையாது. நான் சொன்ன இந்த அமைப்புகள் எல்லாமே இன்னைக்கு பின்புலமாக இருக்குது. திமுகவை ஜெயிப்பதற்கு பின்புலமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இவங்கெல்லாம். இவங்களுக்கு திமுகவுக்கு எதனா ஒண்ணா அவங்களுக்காக போராடுறது, ஆர்ப்பாட்டம் பண்றது எல்லாமே திமுகவுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய அமைப்புகள் இவங்கெல்லாம். அது இல்லாம முக்கியமாக பாஜகவுக்கு எதிரான அமைப்புகள். பாஜகவுக்கு எதிரான அமைப்புகள்னாவே திமுகவுக்கு அது அல்வா சாப்பிட்ட மாதிரி. அப்ப அப்படிப்பட்டவங்களை திருப்திப்படுத்தணும். அப்ப ஆரம்பத்துல இருந்தே உங்களுக்கு என்னன்னாக்கா தீபம் ஏற்றக்கூடாது என்பது அஜெண்டா. தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொன்னா என்ன பண்ணிருக்கணும், அந்த தீபத்தூணை அவங்க ரெடி பண்ணிருக்கணும், அங்க அலங்காரம் பண்ணியிருக்கணும், எல்லா வேலையும் அங்க பூர்வாங்க வேலையெல்லாம் அங்க செஞ்சிருக்கணும். ஆரம்பத்துல இருந்தே அங்க ஒரு செக்யூரிட்டியை போட்டுட்டு தீபம் ஏற்றக்கூடாதுன்றதுல ரொம்ப குறிக்கோளா இருந்தாங்க. கயிறு கட்டி கட்டையை வச்சு கயிறு கட்டி யாருமே நெருங்க விடாம பண்ணி ஆரம்பத்துல இருந்தே அதுதான். அப்ப தீர்ப்பு வந்த பிறகு அவங்களுக்கு அதே நிலைமை தான். இப்ப சுப்ரீம் கோர்ட்ல இருந்து தீர்ப்பு வந்தா கூட அதை செயல்படுத்துவாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனா சுப்ரீம் கோர்ட்ல இருந்து தீர்ப்பு வந்து செயல்படுத்தலன்னு சொன்னாக்கா இந்திய ராணுவமே இறங்கி அதை செயல்படுத்தும்.
ம்
இந்த அரசை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு இந்திய ராணுவமே அதை இறங்கி, நேற்று தெரியும் சுப்பிரமணிய சாமி சொல்லியிருக்காரு, கோர்ட்டை மதிக்கவில்லைன்னா அவங்களை கலைக்கக்கூடிய உரிமை மத்திய அரசுக்கு உண்டு. அங்க இருக்கக்கூடிய ஹைகோர்ட் தீர்ப்பை மதிக்கவில்லை என்று சொன்னால், ஒரு முறைக்கு ரெண்டு முறைக்கும் அவங்க மதிக்கலைன்னு சொன்னாக்கா தாராளமாக 356வது பிரிவை பயன்படுத்தி இந்த அரசாங்கத்தை கலைக்கலாம். அதுக்கான அதிகாரம் மத்திய அரசுக்கு உண்டு, உள்துறை அமைச்சகத்துக்கு உண்டு, ஜனாதிபதிக்கு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்ப இந்த அரசாங்கம் வேணும்னே இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை உருவாக்குறாங்க.
எதுக்காக உருவாக்கணும்? ஆட்சியை கலைக்கவா?
ஒரு கலவரத்தை உருவாக்கணும். கலவரத்தை உருவாக்கி பாஜக என்பதே ஒரு கலவர கட்சி, பாஜக என்பது ஒரு தமிழக மக்களுக்கு எதிரான கட்சின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்கணும். ஆனா அது அப்படியே உல்டாவா மாறிடுச்சு. இவங்க நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. இன்னைக்கு என்ன நடந்திருக்குனாக்கா, சாமானிய ஒரு இந்து கூட, சாமானிய ஒரு பக்தன் கூட, எந்த அமைப்புலையுமே இல்லாத ஒரு பக்தன் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சுட்டான். உனக்கு என்னடா பிரச்சனை? 365 நாளுமா நாங்க ஏத்த சொல்றோம், ஒரு நாள் ஏத்துறதுக்கு உங்களுக்கு என்னடா பிரச்சனை? அவன் என்ன வடநாட்டு சாமிக்காக விளக்கேத்துன்னு சொல்றான். நம்ம கடவுள், நம்ம முப்பாட்டன் முருகன் தமிழ் கடவுள், அவருக்கே நீ ஏத்த மாட்டேன்னு சொன்னா அப்புறம் நீ வேற யாருக்கு ஏத்துவ அப்படின்னு இன்னைக்கு சாமானிய மக்கள் கூட பேசக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு வந்துருச்சு.
இப்போ 9ஆம் தேதி இந்த மனுக்கள் வந்து ஒத்தி வச்சிருக்காங்க இல்லையா?
இன்னைக்கு
இப்ப திரும்பவும் வந்து உச்ச நீதிமன்றம் போயிருக்கு. இப்ப இதே விவகாரம் வந்து திரும்ப திரும்ப உயர் நீதிமன்றத்துக்கு வந்திருக்கு. இப்ப அங்க வந்து உச்ச நீதிமன்றம் இதை வந்து எப்ப எடுத்து இதை செயல்படுத்துவாங்க? ஏன்னா தீபம் முடிஞ்சிருச்சு இல்லையா? இப்ப தீபம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து இந்த தீர்ப்பு வந்துச்சுன்னா என்ன பிரயோஜனம் இருக்கு?
தீர்ப்பு, அதாவது தீபம் ஏற்ற வேண்டும் என்பது அஜெண்டா. அது கார்த்திகை தீபத்தன்னைக்கு தான் ஏற்றணுன்றது கிடையாது, சரிங்களா? ஏன்னா இது இப்போ இவங்களுடைய முடிவு என்ன, இது எப்படியாவது இழுத்துட்டு போயிடணும், இந்த வருஷம் இழுத்துட்டு போயிடணும். ஏன்னா அடுத்த வருஷம் இவங்க இருக்க மாட்டாங்க ஆட்சியில. அதாவது இந்த இப்போ கார்த்திகை தீபத்தை கடந்துட்டாக்கா அப்ப தீபம் ஏற்ற முடியாது. அப்போ என்ன ஆகும்? அடுத்த வருஷம் உங்க ஆட்சியில இருக்க போறதில்ல. அடுத்த வருஷம் யார் ஆட்சியில இருப்பா? கண்டிப்பா என்டிஏ கூட்டணி தான் ஆட்சியில இருக்க போகுது. அப்ப நாங்க தடுத்தோம் பாத்தியா அப்படின்னு இஸ்லாமியர்கிட்ட மாறுதட்டி பேசணும். இவங்களுக்கு இஸ்லாமியர்கள் வாக்கு வங்கி மொத்தமா வாங்கிக்கணும். அதுக்காகத்தான் இந்த திமுகவும் திமுக இந்து விரோத ஆட்சியும் இந்த வேலையை இவங்க செய்யறாங்க.
ஆனா சார், இப்போ இதனால இவங்களுக்கு திமுகவுக்கு ஒரு வந்து அவங்களுடைய வாக்கு வங்கி வந்து பின்னால தானே போகும்.
அதுதான் அவங்க நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. நான் சொல்றேன், அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, இந்துக்கள் கிட்ட சூடு சொரணை கிடையாது, இந்துக்களுக்கு ஈனமானம் கிடையாது, அவனுக்கு உப்பு போட்டு சோறு திங்கல, அதனால அவங்க ஒத்துமையா இருக்க மாட்டானுங்க, மதம் என பிரிந்தது போதும், இனம் என பிரிந்தது போதும்னு திரும்ப திரும்ப நம்ம கிட்ட தான் வருவானுங்க அப்படிங்கிற ஒரு தைரியம் அவங்களுக்கு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. அது 2024 நம்ம நிரூபிச்சிட்டோம். 18% ஓட்டு வங்கியை நாம வாங்கிட்டோம். அது மொத்தமும் இந்துக்களோட ஓட்டு வங்கி. உங்களுக்கு தெரியும், பிஜேபினாலே இஸ்லாமிய பெரும்பாலும் ஓட்டு போட மாட்டான். சிறுபான்மை பெரும்பாலும் இவங்களுக்கு சர்ச்சிலே சொல்லிடுவாங்க, என்னன்னா பிஜேபிக்கு நீ ஓட்டு போடாத அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி மசூதியிலும் சொல்லிடுவாங்க, நீங்க பிஜேபிக்கு ஓட்டு போடக்கூடாது, திமுக தான் ஓட்டு போடணும்னு சொல்லிடுவாங்க. அப்போ இந்த 18% ஓட்டு என்பது இவர்களை தவிர்த்து வந்த ஓட்டு.
ஆனா இன்னைக்கு எல்லா மக்களுமே தானே வந்து அந்த இப்ப இருக்கக்கூடிய கட்சியை வந்து எதிர்த்துட்டு இருக்காங்க. அடுத்தது வந்து ஏன்னா சிறுபான்மையருக்கு வந்து எந்த ஒரு நல்ல திட்டங்களையுமே வந்து செய்யவே இல்லை. அடுத்தது வந்து திமுக ஆட்சி வேண்டாம் அப்படின்னு அந்த மக்களே தானே சொல்றாங்க இப்போ.
அதுதான் அதை மாத்தணும்ல இவங்க, அதுக்காக தான் இந்த வேலையை செய்யறாங்க. அப்போ அந்த பேட் ஒப்பீனியன் இருக்கு இஸ்லாமியர்கள்கிட்டயே, திமுக நமக்கு எதுவுமே செய்யலன்ற ஒரு பேட் ஒப்பீனியன் இருக்கு.
ம்.
அந்த ஒப்பீனியனை மாத்தணும். அப்போ இஸ்லாமியர்களுக்காக நம்ம எதனா ஒண்ணு பண்ணணும்னு நினைச்சு இவங்க செஞ்சது அவங்களுக்கு வினையா போயிருச்சு. இன்னைக்கு இஸ்லாமியர்களே இதை தேவையில்லாம இப்போ எங்களுக்குள்ள நீங்க ஏன் சண்டை முட்டி வரீங்கன்னு கேட்கனா, உங்களுக்கு தெரியும், திருப்பரங்குன்றத்துல ஒரு இஸ்லாமியர் கூட அங்க இவங்கெல்லாம் மேல போகக்கூடாதுன்னு வந்து போராடல, ஒரு அமைப்பு கூட அங்க வந்து போராடல, எங்கேயுமே வந்து ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ நடத்தல,
ஆமா. இல்ல, நவாஸ் கனி பிரியாணி சாப்பிட போனவரே இப்போ வரல.
வரல.
ம்.
இது இப்ப முழுக்க முழுக்க இந்த பிரச்சனை காரணமே நவாஸ் கனி தானங்க.
ஆமா,
நீங்க நவாஸ் கனி அங்க போகாம இருந்தா அண்ணாமலையா அந்த கேள்வியை கேட்க போறாரு, இவங்க ஏன் கோர்ட்டுக்கு போக போறாங்க, இதெல்லாம் இந்த பிரச்சனை நடக்க போதா?
நிச்சயமா.
அப்ப முழுக்க முழுக்க இந்த பிரச்சனை காரணம் யாரு? இவங்க தான். இப்ப
ஏன் இந்த திருப்பரங்குன்ற விஷயத்தை ஏன் இவ்வளவு தூரம் வந்து இழுத்துட்டு வந்திருக்கிறதுக்கு காரணம் என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாமா? ஏன்னா இவ்வளவு ஆண்டு காலம் இப்படி ஒரு பிரச்சனையே இல்லை இல்லையா?
2014ல இல்ல அதுதான் இப்ப 2014ல ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. என்னன்னு மேல தீபம் ஏற்றக்கூடாது, அதே போல ஆடு மாடு கோழி பலியிட தடைன்னு சொல்லி சென்னை ஹைகோர்ட் ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க.
ம்.
2014ல ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க.
ம்.
அந்த தீர்ப்பை மீறியது யாரு? ஆடை யார் மேல எடுத்துட்டு போனா? அங்க போய் மாட்டுக்கறி யார் சாப்பிட்டா? இஸ்லாமியர்கள்.
இஸ்லாமியர்கள்.
அப்போ இஸ்லாமியர்கள் கிடையாது, அடிப்படைவாத பிரிவினைவாத அமைப்புகள். இந்த நவாஸ் கனிலாம் அப்படிப்பட்டவன் தான்.
ம்.
அப்போ இந்த நவாஸ் கனி செய்த வேலை தான் இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம். அது வரைக்கும் யாரும் நாங்கெல்லாம் கேட்கலையே தீபம் ஏற்று, நாங்க வந்துட்டு ஒரு சட்ட போராட்டமாக அதை நடத்திட்டு இருக்கோம். நாங்க வந்துட்டு பகிரங்கமாக கலவரமாகவோ ஆர்ப்பாட்டமாகவோ போராட்டமோ நாங்க நடத்தல. இது எப்போ உருவாகுது? நீ ஒரு ஆட்டை தூக்கி மேல தூக்கிட்டு போகும்போது அந்த பிரச்சனை வருது. நீ மாட்டுக்கறியை போய் மேல உட்காந்து சாப்பிடும் போது அந்த பிரச்சனை வருது.
அப்படின்னா இது வேணுமென்னே பண்ணியிருக்காங்க.
அது வேணும் பண்ணதுதான்.
ம்.
அப்பதான் நாங்க கேட்கிறோம், அப்பதான் இந்து முன்னணி கேட்குது, நீங்க விளக்கேற்ற கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, நாங்க அதை கடைபிடிக்கிறோம், கோர்ட் உத்தரவை கடைபிடிக்கிறோம். அப்ப அது இப்ப இவங்க இதை பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம கோர்ட்டுக்கு போறோம். அப்ப எங்களுக்கு நாங்க இத்தனை காலங்காலமாக இந்த இடத்துல நாங்க தீபம் ஏற்றோம்னு சொல்லிட்டு நாங்க கேட்கிறோம். கேட்கும் போது தான் இரண்டு நீதிபதிகள் கொண்டு அமர்வு என்ன சொல்றோம், அதெல்லாம் முடியாது, ஏற்கனவே இந்த விஷயம் தான் இருக்கணும்னு சொல்றாங்க. அப்ப அதை ஏற்ற அப்பீல் பண்றாங்க. அப்பீல் பண்றது தனி நீதிபதி கிட்ட போகுது. அப்ப தனி நீதிபதி நீங்க ஏத்தலாம் அப்படின்னு ஒரு உத்தரவு கொடுக்குறாரு. அப்ப அதை ஏத்து இவங்க அப்பீலுக்கு போறாங்க. அப்ப இரண்டு நீதிபதிகள் கொண்ட தீர்ப்பு சுவாமிநாதன் சொன்னது சரிங்கிறாங்க. அப்போ கோர்ட் நீங்க என்ன சொன்னீங்க, 2014 தீர்ப்பை தான் நான் நடைமுறைப்படுத்துறோம்னு சொல்றீங்க. இப்ப 2025ல தீர்ப்பு வந்துருச்சு, இதே நடைமுறைப்படுத்துங்க. அப்ப 2014 தீர்ப்பு நடைமுறைப்படுத்துன்னு சொன்னாக்கா இப்ப அந்த தீர்ப்பு காலாவதி ஆகி போயிருச்சுல. இப்போ தனி நீதிபதி இந்த தீர்ப்பு கொடுத்துட்டாரு, சரி தனி நீதிபதி பார்ப்பன அவர் பிரச்சனை உங்களுக்கு. இப்ப ரெண்டு நீதிபதி கொடுத்தாங்கல்ல, அப்ப அதையாச்சும் அமல்படுத்தணும்ல,
அந்த தீர்ப்பையே வந்து இப்ப சரியில்லை, தவறுன்னு சொல்றாங்களே.
அமல்படுத்தலையே. அப்போ சுப்ரீம் கோர்ட்டே சொன்ன நாளைக்கு அதுதான் சொல்லுவாங்க, சுப்ரீம் கோர்ட்டே தவறான தீர்ப்பை கொடுக்குது, சுப்ரீம் கோர்ட்டே பாசிச பாஜக கைக்கூலி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இவங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு வந்தாக்கா சுப்ரீம் கோர்ட்டை பாராட்டி பேசுறதும், இவங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு ஒரு நீதிபதி கொடுத்துட்டா அவர் ஆகா ஓஹோ உண்மையிலே ஜனநாயகவாதி அப்படின்னு பேசுறதும், இவங்களுக்கு பாதகமான ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாக்கா அந்த சுப்ரீம் கோர்ட்டாக இருந்தாலும் ஹைகோர்ட்டா இருந்தாலும் அந்த நீதிபதிகளை ஒருமையில பேசுறதும் அவங்க ஜாதியை வச்சு திட்டுறதும் தான் இந்த திமுக திருட்டு திமுக இந்து விரோத கட்சியோட வேலை.
இப்போ இந்த இந்து அறநிலைத்துறை பிரச்சனையை வந்து மத்திய அரசாங்கம் கையில எடுக்க போவதாக ஒரு தகவல் இருக்கே, அது உண்மையா?
கண்டிப்பாக இதை உள்துறை அமைச்சருக்கு கையில் எடுப்பாங்க.
ம்.
ஏன்னாக்கா உங்களுக்கு தெரியும், ஹைகோர்ட் இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு உள்துறை அமைச்சத்துக்கு கீழே தான் வரும் உங்களுக்கு, இல்லைங்களா?
ம்.
அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு ஹைகோர்ட்டோட ஆர்டரை மதிக்கல, ஒரு அரசாங்கம் மதிக்கலன்னும் போது கண்டிப்பாக உள்துறை அமைச்சகம் அதில் தலையிடுவாங்க. தலையிட்டு இதுக்கு என்ன பிரச்சனைங்கிறத அவங்க விசாரிப்பாங்க. அவங்க விசாரிச்சு இதுக்கு என்ன பண்ணலாங்கிறதையும் சொல்லுவாங்க. அப்படியே ஒரு மசோதா கூட நிறைவேற்றலாம். அங்க தீபம் ஏற்ற வேண்டும் கூட ஏதாவது பண்ணலாம். மத்திய அரசு பண்றதுக்கான அதிகாரம் மத்திய அரசு உண்டு. மத்திய அரசு தலையிடாத வரைக்கும் ஸ்டாலினுக்கு நல்லது. மத்திய அரசு தலையிட்டு விட்டா அவமானப்பட்டு வீட்டுல தான் உட்காரணும். இது கண்டிப்பா நடக்கும். ஏற்கனவே எல்லா கோர்ட்லயுமே அடி வாங்கி அடி வாங்கி இன்னைக்கு அப்படியே கலகலத்து போய் கிடக்குது திமுக. இப்ப திரும்பவும் சுப்ரீம் கோர்ட் அடிதான் வாங்க போறாங்க, அதை மாற்று கருத்து கிடையாது. இதுல என்ன ஒரு வேடிக்கையான விஷயம்னா, இந்த திமுக கட்சிகளுக்கு சொம்பு அடிக்குது பாருங்க இந்த கூட்டணிகள்லாம். இவனுங்க இந்த கோவை கற்பழிப்பு வழக்குக்கெல்லாம் வரல. இந்த திருமாவளவன் நேற்று ஒரு அறிக்கை கொடுக்குறாரு.
ஆமா,
திருப்பரங்குன்றம் இந்த ஜட்ஜை கண்டிச்சு, ஹைகோர்ட்டை கண்டிச்சு, பாசிச பாஜகவை கண்டிச்சு ஒரு அறிக்கை கொடுக்குற இந்த மானங்கட்ட திருமாவளவன் என்ன பண்ணிருக்கணும்? நீ இவ்வளவு பிரச்சனை நடக்குது, சாராயம் ஆறா ஓடுது, அதுக்கு ஒரு அறிக்கை கொடுக்க வக்கீல் உனக்கு. கோவையில ஒரு மாணவி பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறா, 3 பேர் கற்பழிச்சிருக்கிறா, அதுக்கு ஒரு அறிக்கை கொடுக்க வக்கீல்ல.
இப்போ வரைக்குமே தீர்ப்பு வரல.
எவ்வளவோ தலித் மக்கள் இங்க வந்து பாதிக்கப்படுறாங்க, அதுக்கெல்லாம் ஒரு அறிக்கை கொடுக்க வக்கில்ல. தமிழ்நாட்டுல இவ்வளவு போதை கலாச்சாரம் பெருகி போயிருக்கு, அதுக்கு ஒரு அறிக்கை கொடுக்க வக்கில்ல. இன்னைக்கு ரவுடிசம் பெருகி போயிருக்குது, அதை கொடுக்க அதை போலீஸ் வந்துட்டு லாக்அப் டெத்து மரணம் நடக்குது, அதுக்கு ஒரு அறிக்கை கொடுக்க வக்கில்ல. இதுக்கு மட்டும் வந்துட்டா எவ்வளவு பிரச்சனை திமுக பண்றான். திமுக ஒரு ஆட்சியில இங்க அவ்வளவு நிலைமை இருக்கு, அதுக்கெல்லாம் ஒரு அறிக்கை கொடுக்கல. மழை வெள்ளத்தால மக்கள் பாதிக்கப்பட்டான், அதுக்கு ஒரு அக்கறை ஒரு அறிக்கை கொடுக்க வக்கு இல்ல. நீ எல்லாம் இதுக்கு அறிக்கை கொடுக்க வந்துட்ட. அப்புறம் நீங்க எல்லாம் யாரா? அப்ப இவங்க எல்லாம் எல்லாமே இவங்களுக்கு ஒரே அஜெண்டால செயல்படுறாங்க. இவங்க எல்லாம் ஏதோ ஒரு நாட்டோட பின்னணியில செயல்படுறாங்க. ஏதோ ஒரு அதாவது நேபாளத்தை இதுல ஒருத்தன் பேசுறான், ஒரு இஸ்லாமின் ஒரு மீட்டிங்ல பேசுறான், நேபாளத்தில் ஏற்பட்டது போல வங்கதேசத்தில் ஏற்பட்டது போல இங்கும் ஏற்படும் அப்படின்னு என்ன அர்த்தம்?
அப்படின்னா இங்கேயும் அதே மாதிரியான பிரச்சனை.
இங்கேயும் அதே மாதிரி பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அது ஏற்படும் என்ன அர்த்தம்? அப்போ நீ அந்த அளவுக்கு பேச விட்டு வேடிக்கை பாக்குற இந்த அரசுன்னு சொன்னாங்க, நேரம் அவனை கைது பண்ணி உள்ள போட்டுக்கணும்.
ஒரு பிரதமரை வந்து
ஒரு பிரதமரை நேபாளத்தில் ஏற்பட்ட மாதிரி ஓட விடுவோம், நாங்க வந்து பங்களாதேஷில் ஏற்பட்ட மாதிரி ஓட விடுவோம்னு நீ கலவரத்தை தூண்டுற மாதிரி பேசுற. அப்ப நேரம் அவனை கைது பண்ணி நீ உள்ள போட்டுக்க வேண்டாமா?
கண்டிப்பா.
அப்ப அவங்களை பேச விட்டு இந்த அரசாங்கம் வேடிக்கை பாக்குதுனாக்கா, அப்ப அந்த அவங்களை பேச வைக்கிறது இந்த அரசாங்கமா? அவங்களை பேச வைக்கிறது இந்த அரசாங்கமா? இன்னைக்கு மூல மூல ஒருத்தன் பேசுறான், அந்த கனின்னு ஒருத்தன் பேசுறான் மதுரையில, பிரதமரை வழிமறி போகணும், இப்படிலாம் பேச விட்டு வேடிக்கை பாக்குறீங்க, எப்படி நீங்க வேடிக்கை பாக்குறீங்க? அப்போ இவங்களுக்கு இது கொடுக்கப்பட்ட அஜெண்டா, ஏதோ ஒரு நாட்டுல இருந்து இவங்களுக்கு ஒரு அஜெண்டா வருது. அப்போ இவங்க ஒரு மூலையாக செயல்படுறாங்க, ஒரு குழுவாக செயல்படுறாங்க. இவங்களுக்கு இது இந்தியாவில இருந்து பாஜக அரசு அகற்றப்பட வேண்டும். ஒண்ணு கலவரம் மூலமா பண்ணணும், இல்ல திருட்டு ஓட்டு மூலமா பண்ணணும். அதுக்காகத்தான், அதுக்கான வேலையில தான் இவங்க இருக்கிறாங்க. அதுக்கு தலைவராகத்தான் ராகுல் காந்தியும் மு.க. ஸ்டாலினும் இருக்கிறாங்க. இதுதான் உண்மை, இதுதான் நடக்க போகுது. வெளிநாட்டு கைக்குள்ள இந்தியா வளர்வது பிடிக்கல. அப்போ பிரதமர் மோடியை காலி பண்ணணும். காலி பண்ணணும்னாக்கா அதுக்கு இங்க இருக்கக்கூடிய தேச துரோகிகள் வேணும். அந்த தேச துரோகிகளாகத்தான் இந்த திருமாவளவன், திருமுருகன் காந்தி, மு.க. ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், ராகுல் காந்தி இவங்க எல்லாம் இன்னைக்கு தேசத்துக்கு விரோதமா தான் செயல்படுறாங்களே தவிர தேசத்துக்கு என்னைக்கு ஆதரவா செயல்பட்டு இன்னைக்கு சொல்லுங்க?